என் பேர் விமலா. நான் ஆத்தங்குடியில் இருக்கிறேன். பாபாவுக்கு மதிய சாப்பாடு செய்கிறதுக்கு இங்கே இருக்கிற மேனேஜர் அண்ணன் வந்து கேட்டாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டேன். அன்னைக்கு ஒத்துக்கிட்டு மறுநாள் அரிசி வாங்குறதுக்கு கூட நிலமை ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாபாவுக்கு ஒத்துக்கிட்டமேன்னு நான் ரொம்ப கஷ்டத்துலேருந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 6 மாதத்துல எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் இந்த விஸ்வகர்மா சங்கத்தில் சேர்ந்துருந்தாங்க. அவங்க வந்து லோனு உங்களுக்கு மொதல் மாதத்துக்கே லோனு உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம், வந்து நீங்கள் வந்து இது கையெழுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. இவங்க போயிட்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கெல்லாம் அப்ரூவ்டு சர்டிஃபிகேட் வேணும், அது வேணும்னு எல்லாம் கேட்டோன்னே நாங்கள் அதை செவனேன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் மறு மாதம் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு மறு மாதத்துல பாபாவுக்கு இவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டில் இந்த லோனுக்கெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணோம், நீ பாபா பாபான்னு கும்பிட்ற, பாபா நம்மளுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டாங்க. அது நான் இதுமாரி கேசரி செய்வோம் வியாழக்கிழமை அன்னைக்கு அப்படின்னு சொல்லி ரவா வாங்கிட்டு வர சொன்னேன். ரவா வாங்கிட்டு வர சொன்னப்போ திட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. ஐஓபிலேருந்து எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு லோன் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. போய் கேட்டுட்டு வந்ததுக்கு மிஷினுக்கு உங்களுக்கு லோன் ரெடி ஆகிருக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதே வியாழக்கிழமை மறு வியாழக்கிழமை எங்கள் வீட்டுக்காருக்கு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மெட்ராஸ் போனால் தான் சர்டிஃபிகேட் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்னு சொன்னோன்னே அப்புறம் அங்கே அதே வியாழக்கிழமைக்கு தான் எங்களை அதுவும் வந்துச்சு. போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் போனாங்க மெட்ராஸுக்கு. மிஷினுக்கு அது எல்லாம் வாங்கியாந்து கொடுத்தோன்னா ஐஓபிலேருந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் லோன் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் நான் பாபாவை தான் வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன். பாபா நான் உனக்கு எல்லாமே உண்மையாக செய்கிறேன், எங்களை ஏன் இன்னும் சோதிக்கிறேன்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அதே மறு வாரத்தில் வியாழக்கிழமை ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு ஒன்றும் ரெக்கமெண்டேஷன் வேண்டாம், நீங்கள் வாங்க, லோன் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நாங்கள் போய் மிஷின் எடுத்துகிட்டு வந்து இப்போ நல்லபடியாக இருக்கிறோம். பாபாவுக்கு நான் நினச்சதே எனக்கு நடக்குது. இந்த 6 மாதத்துக்குள்ள நான் நல்லா இருக்கிறேன். நீ எவ்வளோதான் கஷ்டப்பட்டதுக்கு இந்த 6 மாதத்துல நான் நல்லா இருக்கேன். பாபா முழுமையாக நான் நம்புகிறேன். எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்களுக்கும் இந்த 10வது 10th படிக்கிறான், மார்க் வரணும்னு முழுமையாக நம்பி பாபாவுக்கு நான் எல்லாம் செய்கிறேன். எனக்கு நல்ல வழியை காமிச்சிட்டார் பாபா. இதுமாரி எல்லோரும் வாங்க, எல்லோரும் பாபாவோட அருளை பெறுங்க. இந்த நிர்வாகத்துக்கும் இந்த கோயிலுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.